அப்போ பார்த்தா கோபுரத்தில் ஏறி இருக்கணும்னா ramanujar மதுராந்தகம் கோபுரத்தில் தான் ஏறி இருக்கணும்.
ஏறி இருக்கணும்.
இன்னொன்று, மதுராந்தகம் கோபுரத்துலேருந்து கத்தினா கீழே இருக்கிறவாளுக்கு காது கேட்கும்.
ஆமாம்,
திருக்கோஷ்டியூர் கோபுரத்துலேருந்து கத்தினா கீழே இருக்கிறவாளுக்கு காது கேட்காது.
கேட்காது.
ரொம்ப சிம்பிள் லாஜிக். திருக்கோஷ்டியூர் நம்பி வில்லன் மாதிரி பார்க்கணும். ராமானுஜருடைய திருமேனி, அவர் பசியும் பட்டினியில வாடின பொழுது ஓடி வந்து அவர் அரவணைச்சவர் திருக்கோஷ்டி நம்பி. சித்திரை திருவாதிரை திருநன்னாள் தேசமெல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி என்று சுவாமி வேதாந்த தேசிகன்.
ஓகே.
அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா sankara jayanthi ramanuja jayanthi ஒரே நாளில் வரும்.
ஆமாம் ஆமாம், இந்த வருடம் மே 2.
மே 2 நினைக்கிறேன் இந்த வருஷம். மே 2 ஞாபகம் வந்துருது.
ஆமாம் ஆமாம்.
மே 2 சித்திரையில் ஆதிரை நாள்.
ம்
நம்முடைய பிள்ளைகளுக்கு ராமானுஜருடையதான கருணை ரொம்ப முக்கியம். அந்த ஆச்சாரியனுடைய கருணை, குருவினுடைய கருணை வேணும்.
ம் ம்.
காரே கருணை ramanuja இல்லையா? குருவினுடைய கிருபை நம்ம பிள்ளைகளுக்கு வேணும்.
வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற பகுதி தொடங்கி ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய பார்ட்டிசிபேஷனும் அதே நேரத்தில் சுவாமிகளோட எளிமையான அந்த விளக்கங்களும் தான். நிறைய பேருக்கு இது பிடிக்கிறதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
எல்லாரும் ரீடர்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணுறாங்க. அதுலேருந்து நம்ம அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வே அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறது, அவங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. ஒரு ரீடர் கேட்டிருந்தார், ராமானுஜரை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும், சுவாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போது வரக்கூடிய காலத்தில் வந்து ராமானுஜரோட ஜெயந்தி வைபவம் வருது. ஸோ இந்த எபிசோடில் நம்ம அது குறித்தே பேசலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
கட்டாயம் கட்டாயம். ஜெகதாச்சாரியனான ராமானுஜருடைய பெருமையை பேசுகிறதே நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பாக்கியம்.
ஓகே சுவாமி, ராமானுஜருக்கு முன்னாடி நிறைய ஆச்சாரியர்கள் இருந்திருப்பாங்க, அவருக்கு பின்னாடி நிறைய ஆச்சாரியர்கள் இருந்திருப்பாங்க. ramanujar ஒரு சென்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. என்ன அவருடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, அவரை பற்றின தன்மைகளை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை சுவாமி வேதாந்த தேசிகன் ஏற்கனவே நம்ம Sakthi Vikatan நேயர்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் இந்த கான்செப்டை.
ம். ஓ சரி.
அமுனா தபனாதிசாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹி மகதி குரு பங்கி ஹாரயஷ்டிஹி விபுதானாம் ஹிருதயங்கமா விபாதி அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். பகவத் ராமானுஜருடைய பெருமைகளை விளக்கக்கூடிய 74 ஸ்லோகங்கள் அடங்கிய ஒரு தொகுதி அது.
ம். ஓ ஓ.
யதிராஜ சப்ததி அப்படின்னு பேர். யதிராஜ சப்ததின்னு அர்த்தம், யதிராஜன்னா ramanujar, அவர் விஷயமான 70 ஸ்லோகங்கள் அப்படின்னு அர்த்தம் அது.
ம் ம் ம். ஆமாம். ம் ம்
இதில் வேதாந்த தேசிகன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயத்தை சொல்கிறார்.
ம்.
இப்போ ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனும், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன்னா அவன் கழுத்தில் ஒரு மாலை இருக்குது.
ம். ஓ.
இப்போ என் கழுத்தில் ஒரு மாலை இருக்குது.
ம்.
என்ன மாலை அப்படி கேட்டால் குரு பரம்பரைன்றதான மாலை.
ஓ.
ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு எது பேசிக் அப்படின்னு கேட்டால் குரு சம்பந்தம், ஆச்சாரிய சம்பந்தம்.
ம். ம்.
ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாமல் எந்த காரியத்தையும் எதுவும் எப்பவும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது.
ம்.
பண்ணினா அதுக்கு பகவத் கிருப்பை கிடைக்காது, பகவானுடைய ரெக்கக்னிஷன் கிடைக்காது.
ம். ம். ம்.
அப்போது ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனும் ஆச்சாரிய சம்பந்தம்ன்றதால ஒரு மாலையை போட்டுருக்கான்.
ம்.
சரி, இப்போல்லாம் இந்த தங்கத்தை தாம்பு கயிறு மாதிரி தண்டு வடம் மாதிரி கிலோ கணக்கில் போட்டுக்கிறது ஒரு ஃபேஷன் இல்லையா?
ம். ஆமா, போட்டுக்கிறாங்க. ஆமா.
ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படி போட்டுருக்கான்.
ஓ!
அது என்னென்னா, இந்த ஒரு மாலைன்னா இந்த பக்கம் ஒரு ஹாரம், இந்த பக்கம் ஒரு ஹாரம், கரெக்டு தானே?
ம். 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 ம்.
இப்படி வரும்.
ம்.
இது வரிசையாக ஒரு பெண்டன்ட் மாதிரி டாலர் மாதிரி வரும். இந்த சைடு டாலர் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது நடுவில் ஒரு ஜெம் ஒன்று இருக்கும், நாயக ரத்னம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நடுவில் ஒரு ஜெம் இருக்கும். இப்படி அதை கோக்கப்பட்டிருக்கும், இப்படி கோக்கப்பட்டிருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ இந்த நாயக கல் இருக்கு இல்லையா, ரத்னம், இதுதான் ramanujar வச்சுக்கோங்க.
ம். ம். ஓ!
இது ramanujar.
ம்.
இது இவருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள்.
ஓ!
ராமானுஜருக்கு முன்பாக பெரிய நம்பிகள், அவருக்கு முன்பாக ஆள வந்தார், அவருக்கு முன்பாக நாதமுனிகள், அவருக்கு முன்பாக நம்மாழ்வார், அதுக்கு முன்பாக சேனை முதலியார், அதுக்கு முன்பாக மகாலட்சுமி, அப்புறம் பெருமாள் வச்சுக்கோங்க.
இருந்தாச்சரியம். ம். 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 ம்.
இதில் நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள்லாம் 5 ஆச்சாரியர்கள் முன்னாடி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
இவாள்லாம் இப்படின்னு பக்கம்.
ம்.
இந்த பக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், ராமானுஜருக்கு பின்பு இன்னி வரையிலும் நாளை வரையிலும் அதுக்கு அடுத்தது ப்ரெசன்ட் கண்டினியூஸில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்.
ம். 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 ம்.
கரெக்டா?
புரியுது.
இப்போ குரு பரம்பரை என்பதான இந்த மாலையின் நடுநாயக ரத்னம் யாரு?
ம்.
சுவாமி ramanujar.
ramanujar சுவாமி.
யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீ.
ஓ!
இந்த நடு நாயக்கல் யாரு? சுவாமி ramanujar.
ஓகே.
இதை வேதாந்த தேசிகன் ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தத்தினால, இவெல்லாம் யாரு?
ம். ம். ம்.
இவெல்லாம் ராமானுஜருக்கே ஆச்சாரியன், இவெல்லாம் ராமானுஜருக்கே ஆச்சாரியன் அப்படின்றதுனால ராமானுஜருக்கு முன்பு இருக்கும் ஆச்சாரியர்கள் இருக்காளே, அவளுக்கு பெருமை என்ன?
ம். ம்.
இவெல்லாம் ராமானுஜருடைய ஆச்சாரியர்கள்.
ஓ!
இப்ப ராமானுஜருக்கு பின்பு தோன்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுக்கு என்ன பெருமை?
அ.
இவாள்லாம் ராமானுஜருடைய வம்சத்தில் உதித்த ஆச்சாரியர்கள், அவருடைய திருவடி சம்பந்தத்தினாலே.
புரியுது.
முன்பு ஆச்சாரியர்கள் திருமுடி சம்பந்தத்தினாலே, பின்பு ஆச்சாரியர்கள் திருவடி சம்பந்தத்தினாலே.
ம். ம். ம்.
அதனால நடுநாயகம் யாரு? சுவாமி ramanujar.
சுவாமி ராம. Okay, okay, okay.
அதனால்தான் இந்த சம்பிரதாயத்திற்கு இது ராமன் சம்பிரதாயம்னோ கிருஷ்ணன் சம்பிரதாயம்னோ வராக பெருமாள் சம்பிரதாயம்னு சொல்லியிருக்கலாம்ல, ராமானுஜ சம்பிரதாயம்னு பேரு.
ம். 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 ம்.
ஆச்சாரியன் பேரை வைத்து ஒரு சம்பிரதாயம் இருக்குன்னு சொன்னா அது ஸ்ரீ வைஷ்ணவன் தான்.
ஓகே. புரியுது, புரியுது.
அதான் அது பெருமை.
Okay, okay. சுவாமி, ஆக்சுவலாக ramanujar, சுவாமி ராமானுஜரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ramanujar வந்து அந்த உபதேசம் வாங்கின விஷயங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறார் இல்லையா? உபதேசம் வாங்கினது ஏற்கனவே நம்ம ஒரு எபிசோடில் நம்ம பேசணும், நம்ம திருக்கோஷ்டியூரில் நடந்தது, அதையும் பற்றி நம்ம திரும்ப இப்போவும் பேசுவோம். ஒருவேளை அந்த எபிசோட் பார்க்காதவங்களுக்கு இப்போ அந்த தகவல்கள் திரும்ப சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சுவாமி எங்கே, நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் தான், சென்னைக்கு பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் தான் பிறந்தார் இல்லையா? அவர் உபதேசம் வாங்குறதுங்கிறது ஏன் அவ்வளவு கஷ்டமான ஒரு காரியமாக இருந்தது?
கஷ்டமான காரியம் இல்லை, அதை கஷ்டமான ஒரு இன்சிடெண்ட்டாக எபிசோடாக நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டோம்.
ம். ஓ.
இப்போ நம்ம சுதந்திர போராட்ட சமயத்தில் எத்தனையோ உண்மைகள் மறைக்கப்பட்டு விட்டன, எத்தனையோ திரிபுகள் பிரச்சாரத்தில் வந்துடுது.
ம். ம்.
நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம், ஒத்துக்கிறோம் இல்லையா?
ம். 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 Correct, correct.
வெளிச்சத்துக்கு வர வேண்டிய உண்மைகள் எத்தனையோ மறைக்கப்பட்டு விட்டன, எத்தனையோ தேவையில்லாத திரிபுகள் வெளியில் வந்துடுது.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி தான் ராமானுஜருடைய வாழ்க்கையில் அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டான்னா, அந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை சில சந்தர்ப்பங்களில் ரிஜிஸ்டர் பண்ணி வைக்க முடியல.
ம். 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 ம்.
அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் இந்த மைக்ரேஷன், அடிக்கடி படையெடுப்புகள் நிகழ்ந்ததுனாலையும், பஞ்சம் பசி பட்டினியினாலையும், சில இப்போ ராமானுஜருக்கே ஏற்பட்ட பேராபத்து, அவருக்குடைய உயிராபத்து, இந்த மாதிரி இப்போ கண்டினியூஸ் ட்ராவல் அப்படின்னு வரும்பொழுதும் அந்த புத்தகங்கள்லாம் நமக்கு பலது கிடைக்காமல் போயிடுது.
ம். ஆமா. ம். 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 ம்.
அதை அறிந்த பெரியோர்கள் வாயிலாக அதை சேமித்து வைத்துக்கொள்ள நாம் தவறிவிட்டோம்.
ம். ம். ஓகே.
அதனால் நிறைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அது இன்டரப்ஷன்ஸாக வந்துடுது.
ம். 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 ம்.
சரியா?
புரியுது.
ramanujar ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்தார்.
ஓகே.
அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் நடந்த திருத்தலம் எதுனா மதுராந்தகம் தான்.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
துவயம் விளைந்த திருப்பதின்னு பேர்.
ம். ம். ம்.
நான் அதுதான் அடிக்கடி சொல்லுவேன்.
ம்.
அப்போ பார்த்தா கோபுரத்தில் ஏறி இருக்கணும்னா ramanujar மதுராந்தகம் கோபுரத்தில் தான் ஏறி இருக்கணும்.
ஏறி இருக்கணும்.
இன்னொன்று, மதுராந்தகம் கோபுரத்துலேருந்து கத்தினா கீழே இருக்கிறவாளுக்கு காது கேட்கும்.
ஆமா.
திருக்கோஷ்டியூர் கோபுரத்துலேருந்து கத்தினா கீழே இருக்கிறவாளுக்கு காது கேட்காது.
கேட்காது.
ரொம்ப சிம்பிள் லாஜிக்.
புரியுது.
நான் இதை வந்து 1000 எபிசோடில் சொல்லிட்டேன்.
அ. ம். ம். ம்.
பொதிகை தொலைக்காட்சியில் கிட்டத்தட்ட 530 எபிசோடு ramanuja வைபவம் நான் எக்ஸ்டென்சிவாக சொல்லியிருக்கேன்.
ம். சூப்பர்.
இன்னி வரலும் உலகத்தவருடையதான பார்வைக்கு அது போய் சேரலை. நான் என்ன பண்ண முடியும்?
போய் சேரல.
530 எபிசோடு ramanuja சரித்திரம் இது விஷயமா எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்.
ஆ. ம். ம். ம்.
ஒன்று சொல்கிறேன், இந்த கருத்தில் நீங்கள் தெங்கல வடகலையெல்லாம் கொண்டு வராதீங்க, எல்லாரும் ஒத்துக்கிறதா, எல்லா பெரியவாளும் ஒத்துக்கிறதா.
ம். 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 ம்.
ramanujar திருக்கோட்டியூர் கோபுரத்தில் ஒரு அமைதியான இடத்தில், ஏன்னா அந்த காலத்தில் இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா கோபுரத்து மேலே ஏறி போகிறதுக்கு வழிகள்லாம் உண்டு.
ம். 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 ம்.
திருக்குறுங்குடி போனீங்கன்னா கோபுரத்து உள்ளே போய் சித்திர கோபுரம்னு பேர்.
ம்.
ஒவ்வொரு நிலையில் பலவிதமான மியூசியம்ஸ் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த திருக்குறுங்குடியில் போய் பார்க்கலாம்.
ஆமா, இருக்கும். ம்.
அந்த மாதிரி திருக்கோஷ்டியூரில் இப்போ அந்த கோபுரம் அது வந்து ஏகாந்தமான இடம், மக்கள் வந்து அதிகமாக புழங்காத இடம்.
ம். ஓகே. ம். ம்.
அங்கே தன்னுடைய சிஷ்யர்களுக்கு ramanujar உபதேசம் பண்ணார். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது.
ம். ம்.
சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணார்னு சொல்கிறதுக்கும் கோபுரத்து மேலே ஏறி இருந்து ஓவோன்னு கூவினார்ன்றதுக்கும் சரி, அப்படியே சொல்லிட்டார்ல, சொன்னதுனால நாமெல்லாம் தேறிட்டோமா?
ம். இல்லையே.
அது உலகமெல்லாம் உய்ந்து போகணுன்றதுக்கோசரம் ramanujar அப்படி சொல்லிட்டாருன்னா நாமெல்லாம் நான் உருப்படாம தான் போய் உட்காந்துருக்கணும்.
ம். ம். ம்.
உருப்பட்டுட்டோமா? உருப்பட்டுட்டோம்னா இந்த கான்ட்ரவர்சியான கான்செப்டே நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம்.
மாட்டோம். புரியுது.
சரணாகதி பண்ணிப்போம்.
ம். ம்.
ramanujar நமக்கோசரம் சரணாகதி சாஸ்திரத்தை அங்கே பிரச்சாரம் பண்ணினார்னா அப்போ நம்ம சரணாகதி பண்ணியிருக்கணும்.
ம். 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 ம்.
அதை இன்னும் கூட நம்ம இன்னும் சரியாக புரிஞ்சுக்கல, இன்னும் கூட சரியாக புரிஞ்சுக்கல.
ம். ம்.
சரணாகதினா என்னன்னே புரிஞ்சுக்காம தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம்.
பண்றோம்.
அது தெரிஞ்சுக்கணும்னா ராமானுஜருடைய கிரந்தங்கள் மூலமாக, நூல்கள் மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும்.
புரியுது.
ramanuja சரித்திரத்தை புஸ்தகத்தை இந்த சுவாமி போட்டிருக்கார், அந்த சுவாமி போட்டிருக்கார் அப்படின்னு சம்பிரதாயத்துக்கு சம்பந்தம் இல்லாதவா போட்ட புஸ்தகத்தை வச்சு நீங்கள் ஒன்றும் பேச முடியாது.
ம். பேசக்கூடாது.
இல்லை, 4 பெரியோர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சதாச்சாரியன் வழியில் வந்ததான பெரியோர்கள் இடத்துல போய் பாருங்க, போய் கேளுங்க, உட்காந்து கேளுங்க.
ம். ம்.
சும்மா யூடியூப் யூடியூப் யூடியூப்னு உட்காராதீங்க. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது.
ம்.
அந்த மெடிக்கல் ஷாப்பில் எல்லா மருந்தும் இருக்குது.
ம்.
எல்லா மருந்து இருக்கிறதுக்கோசரம் எல்லா மருந்தையும் நான் வாங்கி சாப்பிட முடியுமா?
முடியாதே. ம்.
எனக்கு தேவையாது.
தேவையில்லையே.
எனக்கு என்ன ப்ரிஸ்கிரிப்ஷனோ அதை மட்டும்தானே சாப்பிடுவேன்.
ஆமா.
அங்கே இருக்கிற மருந்துகள் எல்லாமே உயிர் காக்கும் மருந்துகளாக இருந்தாலும் சில மருந்துகளை நான் உட்கொண்டால் அது என்னுடைய உயிருக்கு தீமை விளைக்குமா இருக்காதா?
ம். கண்டிப்பா.
என்னுடைய உடலுக்கு கேடு விளைக்குமா விளைக்காதா?
ஆமா. கண்டிப்பா.
ஐயோ, மெடிக்கல் ஷாப்பில் நல்ல மருந்து தானே வச்சிருக்கான்னு சொன்னா கூட எனக்கு தேவையில்லாத மருந்தை நான் சாப்பிட்டாலும் அந்த மெடிசன் எனக்கு என்ன ஆகும்?
ம். ம். கண்டிப்பா தீமை தான்.
இதுதான் சார் கான்செப்ட். இதை நீங்கள் ரீல்ஸாக போடுங்க, இல்லை ஷார்ட் ஸ்டோரியாக போடுங்க, இதை மக்களுக்கு முதல்ல போய் சேருது.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
யூடியூப்ல இருக்குது, யூடியூப்ல இருக்குது, கூகுளில் இருக்குது, கூகுள் இருக்கிறதுக்கோசரம் எல்லாத்தையும் வாங்கி வாயில போட்டு போடலன்னு.
அது எப்படி? ம்.
ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு பசி எடுக்கிறது, 4 இட்லியோ 2 தோசையோ தான் நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க.
ம். ம்.
அங்கே வரிசையாக அந்த ஷோகேஸில் அடுக்கி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வாயில போட்டுப்பீங்க. நீங்கள் சாப்பிட்டா என்ன ஆவீங்க?
முடியாதே. அவ்வளோதான். ம்.
அந்த மாதிரி தான் இது.
ம். ம்.
ஆனால் ராமானுஜருடைய சரித்திரத்தை நீங்கள் ஒழுங்காக கவனிச்சிங்கன்னு சொன்னால், திருக்கோஷ்டியூர் நம்பிகள் ராமானுஜருக்கு உபதேசம் பண்ணினார்.
ம். ம். ம்.
உபதேசம் பண்ணினார். அப்போது இதை யாருக்கும் அவ்வளோ தூரம் சொல்ல, ஏன்னா மக்கள் அப்போ பாருங்க, திருக்கோஷ்டியூர் நம்பியுடைய தொலைநோக்கு பார்வை பாருங்க, பெரிய மகான் சார் அவர், ராமானுஜருடைய ஆச்சாரியன்.
ம்.
நீங்கள் அவரை வில்லன் கேரக்டர் மாதிரி பார்க்குறீங்க அசிங்கமா.
ம். ம். ம்.
திருக்கோஷ்டியூர் நம்பிய வில்லன் மாதிரி பார்க்குறீங்க. ராமானுஜருடைய திருமேனி, அவர் பசியும் பட்டினியில வாடின பொழுது ஓடி வந்து அவர் அரவணைச்சவர் திருக்கோஷ்டி நம்பி.
ம். புரியுது, புரியுது.
சிஷ்யனுடைய உயிரை காப்பாற்றினவர் திருக்கோஷ்டி நம்பி.
ம்.
நீங்கள் அவர் வில்லன் கேரக்டராக பார்த்துட்டு இருக்கீங்க. திருக்கோஷ்டி நம்பி நம்முடையதான முட்டாள்தனத்தை நினச்சிட்டு, சரி மக்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேன்றது, புரியாது, கொஞ்சம் இதை ஜாக்கிரதையாக மூடி வச்சுக்கோன்னு சொன்னார்.
ம். ம்.
பட் ramanujar என்ன பண்ணார், நான் வந்து இந்த அளவுக்கு நீர் கொடுக்குறதான ஒரு சோதனைகளை நான் ஏற்றுக்கிறேன், பட் இன்றைக்கி ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. அவள் தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போயிட்டு இருக்கா.
ம்.
பட் அவளுக்கு இதை போய் நான் கொடுக்கணும்னா என்னுடைய சிஷ்யாளுக்கு நான் உபதேசம் பண்ணுவேன்னு, அதுவும் சிஷ்யாளுக்கு அந்த இடத்துல ரொம்ப தனிமையான ஒரு இடம், ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ் அது, யாரும் மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம் அது.
ம். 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 ம்.
1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கோபுரத்துக்கு மேலெல்லாம் யார் ஏறி பார்க்க போகிறா?
ம். ம். ம்.
இப்போ பிக்னிக் ஸ்பாட் ஆகிடுது, டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிடுது, போய் செல்ஃபி எடுக்கிற பிளேஸ் ஆகிடுது.
புரியுது. இடமாயிடுத்து. ம். ம்.
இப்போ போய் அங்கே ramanujar ஸ்டாச்சுவோட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுத்து அந்த இடம்.
ம்.
அங்கே உட்கார்ந்து ramanujar தன்னுடைய சிஷ்யாளுக்கு உபதேசம் பண்ணினார்.
ம்.
புரியுது.
அப்போ திருக்கோஷ்டி நம்பி கேட்டார், என்னப்பா நீ இப்படி சொல்லிட்டியே நீ அப்படின்னாரு.
ம்.
இருக்கட்டும் சுவாமி, நான் ஒருத்தன் நரகம் போனாலும் பரவாயில்ல, நான் இத்தனை பேருக்கு நல்ல கதி ஏற்படுறதோ இல்லையோ, இவாள்லாம் க்ஷேமமாக இருக்காளோ இல்லையோ, அது எனக்கு போருமேன்னு பகவானை காட்டிலும் இவருக்கு கருணை அதிகம் அப்படின்றதுனால திருக்கோஷ்டியூர் நம்பி எம்பெருமானை விட உனக்கு கருணை அதிகம், எனவே நீ எம்பெருமானார்.
ம். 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 ஓகே.
அப்படியே வாய்க்குளிர ஆச்சாரியன் சிஷ்யன் அனுகிரகம் பண்ணிருக்க எம்பெருமானார்.
ம். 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 புரியுது.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய 100வது இன்டர்வியூவில் இந்த விஷயத்தை நான் திருப்பி சொல்கிறேன்.
ம்.
தயவு செய்து மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது, வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படி கேட்டால், ramanujar உபதேசம் பண்ணார், அதை ஒத்துக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் கோபுரத்து மேலே ஏறி கூவினார்ன்றதெல்லாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு.
ம். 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 புரியுது.
That is not right. Oh, if the time permits you, தயவுசெய்து அந்த பொதிகை தொலைக்காட்சியில் வந்த ramanuja வைபவம் ஒரு 12 நிமிஷம் தான் பர் டே, அதை போய் பார்க்க சொல்லுங்கள்.
ம். ம். புரியுது.
எக்ஸ்டென்சிவாக சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ramanuja வைபவத்தில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு நான் அதை வந்து விவரணமாக சொல்லியிருக்கேன்.
புரியுது.
பார்த்துக்கிட்டோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சுவாமி, இப்போ ramanujaருடைய திருமேனிகள் அப்படின்னு 3 இடங்கள்ல இருக்கு. இப்போ ஸ்ரீரங்கத்தில் இருக்கு, நம்ம இதில் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கு, மேலக்கோட்டையூரில் இருக்கு. இந்த திருமேனிகளுடைய சிறப்புகள் அப்படின்னு இதற்கு இப்போ ஸ்ரீரங்கத்துல எல்லாம் வந்து அந்த அதிசயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நகங்கள் வளரும், அந்த முடி வளரும், இதெல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் நாங்கள்?
இதுக்கு நான் ஆன்சர் பண்ணினேன்னா நிறைய எதிர்ப்புகள் நிச்சயம் வரும், எனக்கு தெரியும்.
ம். அடடா. சரி, சொல்லுங்க.
இருந்தாலும் நான் சொல்கிறேன் இதை. அதாவது தானுகுந்த திருமேனி, தமருகுந்த திருமேனி, தானான திருமேனி அப்படின்னு நாம் சொல்கிறோம்.
ம்.
எங்கள் பெரியவாள் சொல்லியிருக்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அதாவது ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு பிரதிஷ்டை, மேலக்கோட்டையில் ஒரு பிரதிஷ்டை.
ம். ம்.
இது பற்றி நமக்கு ஒன்றும் பெருசாக விசாரங்கள் இல்லை.
ம். ம்.
சுவாமியுடைய சிஷ்ய பிரசிஷர்கள் பண்ணினதான பிரதிஷ்டை, சுவாமி எம்பெருமானரே உகந்து ஆலிங்கனம் பண்ணி கொடுத்ததான திருமேனியாக நம்ம மேலக்கோட்டையில் பார்க்குறோம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் சுவாமியினுடைய சிஷ்யர்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கான்றதை நாம் பார்க்குறோம்.
ம்.
இது ஓகே, இது எம்பெருமானாருடைய திருமேனி, ரைட், ஓகே.
ம்.
இந்த தானான திருமேனி அப்படின்னு வரும்பொழுது தான் என்னென்னா, இப்போ அந்த ஸ்ரீரங்கத்தில் ramanujaரை திருப்பள்ளிப்படுத்தின இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்பள்ளிப்படுத்தின இடத்துல ramanujaருடைய திருமேனி நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
எனக்கு எங்கள் பெரியவா சொன்னது தான் அத்தாரிட்டி.
ம்.
நான் இதில் யாரையும் ஆக்ஷேபம் பண்ணி சொல்லலை.
ம்.
பட் நான் எங்கள் பெரியவர்கள் இடத்துல என்ன தெரிந்து கொண்டேனோ அதை நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன்.
ஆ, சொல்லுங்க.
இதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அவளுடைய மனோநிலையை பொறுத்திருக்கு.
ம். சரி, சரி.
ஒரு சன்னியாசியை எப்படி அடக்கம் பண்ணணும்னு சாஸ்திரம் இருக்குது.
ஓகே.
அந்த பிரகாரம் தான் ramanujaருடைய திருமேனி அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அதை மீறி ramanujaருடைய திருமேனி அடக்கம் பண்ணப்படாமல் வெளியில் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது சாஸ்திரியமான காரியமாக தெரியலை.
ம். ம்.
சரியா? அந்த இடத்துல எப்படி சொல்லலாம் அப்படின்றதாக சொன்னால், அது ராமானுஜருடைய திருமேனி அடக்கம் பண்ணப்பட்ட இடம்.
ம்.
அதற்கு மேலே ராமானுஜருடைய ஒரு திருமேனியை சொதை மூலமாக பண்ணியிருக்கா.
பண்ணியிருக்கா. ஓ, ஓகே.
பிருந்தாவனம்னு இப்போ சொல்லுவோம்.
ம்.
பிருந்தாவனம் எந்த ஒரு சன்னியாசியும், ஏன்னா சன்னியாசிகளுக்கு தகனம் கிடையாது, கனனம்னு பேர்.
ம். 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 ம்.
கனனம்னா அர்த்தம் பள்ளம் தோண்டி அவர்களை குழியில் இறக்கிறது தான் சன்னியாசிகளுக்கு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு துளசி மாடம் மாதிரி வச்சிருவா.
ம்.
பின்னாள்கள் என்ன ஆயிடுதுன்னா அந்த துளசி மாடத்துக்கு பதில் விக்கிரகங்களையே எழுந்தருளை பண்ணுவது என்பது ஒரு வழக்கமாக வந்தது.
ம்.
அதனால தான் இது எல்லாமே வடக்கு பக்கம்தான், ஊருக்கு வடக்கு பக்கத்தில் தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் கவனிச்சிங்கன்னா மேலக்கோட்டையில் ஸ்ரீரங்கத்தில் ஆள வந்தார் படித்துறை, சுவாமி மணவாள மாமுனிகள் படித்துறை, இப்போ தசாவதார சன்னதியில் ஸ்ரீமத் அழகிய சிங்கர்கள் அவர்களுடைய பிருந்தாவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான், ஊருக்கு வடக்கு பக்கத்தில் நதிக்கரையில் தான் அதெல்லாம் ஏற்படுத்தப்படும்.
ம். ம்.
அந்த காலத்தில் ஏதோ ஒரு சில காரணங்களினால சுவாமி ராமானுஜரை இங்கே கோவிலுக்கு இந்த பிராகாரத்தில் எழுந்தருளை பண்ணினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே ராமானுஜருடைய ஒரு சன்னதியானது ஏற்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இன்றளவும் அந்த சன்னதி ரொம்ப விசேஷமான சன்னதி. இப்போ நாங்கள்லாம் அங்கே போய் ராமானுஜரை சேவிக்கிறதுன்றது பெரிய பாக்கியமாக நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அந்த உள்ளே இருந்துதான் திருமேனியானது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத அவ்வளோ சுலபமாக என்னால் ஏற்க முடியல.
ம். ஓகே.
அதை என்னுடைய பெரியோர்கள் எனக்கு அந்த மாதிரி சொல்லி வைக்கலை.
ம். சரி, சரி.
அது அந்த சொதை திருமேனின்ற மாதிரி, ஆனால் நகம் வளர்றது, முடி வளர்றது,
ம்.
அப்படி ஏதோ ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை உண்டாக்குறதுக்காக சொல்லப்பட்ட விஷயமா இருக்கலாம்.
ம்.
பட் இதை சொல்லி தான் நம்பிக்கையை வளர்க்கணுன்றதான அவசியமும் இல்லை.
புரியுது.
இது நான் அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு விட்டுடுறேன்.
ம்.
ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இது நான் என்னுடைய பெரியோர்கள் மூலமாக புரிந்து கொண்ட விஷயம்.
ம்.
இதை ஒரு இன்டர்வியூவாக என்னுடைய கருத்தாக நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
இதை நீங்கள் எல்லாரும் இப்படி தான் எடுத்து போகணும்னு நான் சொல்ல வரல.
ம். ம். புரியுது.
இதை நம்புறது நம்பாது அவாவாளுடைய தானே மனோபாவத்தை பொறுத்தது.
ம். ஓகே.
இன்னொன்று லாஜிக்காகவும் சாஸ்திரியமாகவும் யோசிச்சு பாருங்க.
Okay, okay, okay.
அதுக்காக அங்கே இருக்கிற ராமானுஜருக்கு சாநித்தியம் இல்லைன்னோ, அந்த ராமானுஜருடையதான பெருமை இல்லைன்னோ நான் சொல்ல வரல.
ம். புரியுது.
நான் சொன்னேன், நான் போய் அந்த ராமானுஜரை சேவிப்பேன், அங்கே போய் உட்காந்து நாங்கள் ஸ்தோத்திரங்கள் சொல்லுவோம், இதெல்லாம் இருக்குது.
ம்.
That is different
ம். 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 ம்.
இல்லையா?
ம். புரியுது.
அது விஷயம் வேறு.
Okay, okay. Ramanuja சுவாமி ராமானுஜரை வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு படமாகவோ விக்கிரகமாகவோ வச்சு பூஜை பண்ணணும்னா ஏதாவது நியமங்கள் இருக்கா? அதுக்கு ஏதாவது சாமானியமான மக்கள்?
ரொம்ப சிம்பிள் சார்.
ம்.
அஷ்டாட்சரம்னு அர்த்தம் நாராயண மந்திரம் 8 எழுத்து, அதில் பாதி 4 எழுத்து ராமானுஜ மந்திரம்.
ஆமாம். ம்.
ராமா ரா மா நு ஜஹா, இந்த 4 எழுத்து மட்டும் நமக்கு கிடைக்கலன்னா நம்மளை போல இருக்கிறவாள்லாம் எப்படி பிழைக்க முடியும்?
ஆமாம். ம். ம். ம்.
நம்மெல்லாம் இன்னும் இருக்கணும்னா அது ramanuja என்றதான 4 எழுத்துனாலேன்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது.
ஓகே.
நச்சேத் ராமானுஜேத்தேஷா சதுரா சதுரக்ஷரின்னு ஒரு வாக்கியம் இருக்குது.
ஓகே.
ஆகையால் ramanujar படம் வச்சு ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ம். ம். ஓகே. ம். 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 ஓகே, ஓகே, ஓகே. புரியுது.
சரியா?
ம்.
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 அதே மாதிரி ஆலயங்கள் போகும்போதும் வந்து வழிபடுகிற முறை அப்படிங்கிறதுல ஏதாவது சிறப்பாக செய்ய வேண்டியதுன்னு ஏதாவது இருக்கா? வழிபாட்டு முறைகள் ramanujar சன்னதியில் ஏதாவது வழிபாட்டு முறைகள்?
எதுக்கு ராமானுஜருக்கு தனியாவா? எல்லா ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களையும் எப்படி தெய்வம் இவ ஆச்சாரியம் உபாசித்த, பகவானிடத்துல நமக்கு என்ன ஒரு பக்தி இருக்கோ, பகவானை நாம் எப்படி கொண்டாடுறோமோ, பகவானை எப்படி நாம் ஸ்தோத்திரம் பண்ணி அபிஷேக அர்ச்சனைகள் பண்ணுறோமோ, அது ஆச்சாரியன் விஷயத்தில் பண்ணணும்.
ம். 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 ஓகே.
அவர் உசுரோடு இருக்கச்சேவும் பண்ணணும், செத்து போன போதும் பண்ணணும்.
ம். ம். ம்.
உசுரோடு இருக்கச்சே அவருக்கு திருமஞ்சனம் பண்ணுறேன்னு தள்ள தள்ள தண்ணியும் கொட்டிட்டு தேனும் பாலும் நெய்யும் கொட்டக்கூடாது, அப்படி அர்த்தம் இல்லை.
ம்.
அந்த மூடத்தன்மையை நான் சொல்லலை.
புரியுது. புரியுது.
தெய்வத்தை போல ஆச்சாரியனை வணங்கணும்னு சொன்னான். இப்போ ஸ்ரீபெரும்புதூர் போகிறோம், காஞ்சிபுரத்தில் ramanujar சன்னதி இருக்குது, ஸ்ரீரங்கத்தில் ramanujar, மேலக்கோட்டையில் ramanujar சன்னதி சுப்பிரசித்தமானது.
ம்.
4 திவிதேசங்களையும் ramanujar சன்னதி பிரசித்தம்.
ம். ம். ம்.
ஸ்ரீரங்கத்தில் இப்போ நம்ம பார்த்தோம்.
ஓகே.
திருமலையில் தினந்தோறும் காலத்தால் சாற்றுமுறை வந்து சுவாமி ramanujar சன்னதியில் தான் பூர்த்தி ஆகும்.
ம். ம். ம்.
சுவாமி சன்னதியில் சிற்றஞ்சிறுகாலை சேவிச்சுட்டு மறுபடியும் ramanujar சன்னதியில் வந்து அங்கே தான் தீர்த்த ஷட்டாரி ஆகும்.
ம். ம்.
தினந்தோறும் ramanujar சன்னதியில் அது விசேஷமாக நடக்கும்.
ம்.
அது திருமலையில் மற்ற ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சன்னதியே கிடையாது, ராமானுஜருக்கு தான் சன்னதி இருக்குது.
ம். ம். ம்.
அது ஒரு சிறப்பு. காஞ்சிபுரத்தில் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நடுவில் நாயக்கல் மாதிரி இருக்கும், மீதி ரெண்டு பக்கம் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் இருக்காங்க.
ம். ம்.
இந்த காட்சியை நீங்கள் காஞ்சிபுரத்தில் ramanujar சன்னதியில் சேவிக்கலாம்.
ஓகே. புரியுது.
ரொம்ப காஞ்சிபுரம் ramanujar சன்னதி அற்புதமாக இருக்கும். அதுவும் சுவாமி உபதேச முத்திரையோடு இப்போ இந்த திவிதேசங்கள் எல்லாத்துலையும் உபதேச முத்திரையோடு தான் என் சேவை சாதிப்பேன்.
ஓகே. ம். ம்.
உபதேச முத்திரையோடு சேவை சாதிப்பேன். ஒரு வேடிக்கைக்கு சொல்கிறேன், இப்போ கூட ரீசெண்டாக ஒரு உபன்யாசத்தில் சொன்னேன், ஏன் இதுக்கு உபதேச முத்திரை இப்படியே மூடியிருக்கார் அப்படி கேட்டால், ஸ்வைப் பண்ணாத ஸ்வைப் பண்ணாத, இந்த ரெண்டு விரலை அடக்கிக்கோ, அப்போ தான் ஞானம் வளரும் அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்கிறான்.
ம். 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 <laughs>
ஃபோனில் ஞானம் வராது, இந்த விரல்ல ஸ்வைப், இப்படி ஸ்வைப் பண்ணுறது, இப்படி லைக் போட்டால் உடனே உனக்கு ஞானம் வராது, நான் சொல்கிறத கேளு
<laughs>
அப்படின்னு தான் இந்த ரெண்டு விரலை மூடிட்டு மீறி நம்ம ஆச்சாரியால் உபதேசம் பண்ணுறா அப்படின்னு ஒரு வேடிக்கைக்கு சொல்கிறேன்.
Super, super.
காஞ்சிபுரத்தில் நீங்கள் ramanujar சன்னதியை ஒரு தெய்வீகமாகவே நீங்கள் சேர்க்கலாம். எல்லா ஊர்லேயும் தெய்வீகம் தான்.
ம்.
ரெண்டு பக்கமும் ஆள வந்தார் முதலான ஆச்சாரியர்கள் ரெண்டு பக்கமும் இருப்பா, ஆழ்வார்கள் இருப்பா. நடுவில் ramanujar சேவை சாதிப்பார்.
ம்.
அவர் திருவடி கீழே கூரத்தாழ்வான் அவருடைய சிஷ்யர் சேவை சாதிக்கிறார்.
ம்.
இந்த யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹின்னு அந்த மணி இந்த நாயக ரத்னமாக இருப்பார்.
ம். ம்.
மேலக்கோட்டை திருநாராயணபுரம் அது ராமானுஜருடைய ராஜதானி கோட்டை, யதிராஜ சூக்தி சாம்ராஜ்யம்னு பேர் இருக்கு.
ம். ம்.
அதான் மேலக்கோட்டை, சம்பிரதாய கோட்டை அது.
ம். ஓகே.
அந்த பெருமாள் வந்து யுவராஜா, யதிராஜரான ramanujar தான் ராஜாதிராஜர்.
ம். ராஜாதிராஜா. ஓ!
ராமானுஜோ விஜயதே யதிராஜ ராஜா.
ம்.
இந்த 4 திவிதேசங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா திருக்கோவில்களையும் ராமானுஜருக்கு தனிச்சன்னதிகள் உண்டு.
ம். Okay, super. ம்.
இந்த 4 தனித்தனியான பெருமை உண்டு. ஸ்ரீபெரும்புதூர் இந்த 4 திவிதேசத்தில் சேராது, ஆனால் பாஷ்யக்காரருக்கு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், இந்த துவயம் விளைந்த திருப்பதியில் மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோவில் இருக்கு இல்லையா, உலகத்தில் எங்கேயும் சேவிக்க முடியாத ramanujar அங்கே சேவிக்கலாம்.
சமையல். ம்.
ராமானுஜர்னா காவி உடை, கையில் திருதண்டம், இதுதானே.
ம். ம். ஆமாம்.
மதுராந்தகத்தில் என்ன மாதிரி வெளுப்பு வேஷ்டியை இப்படி கச்சம் உடுத்தின்னு தான் உடுத்தின்னு இருப்பார்.
ம். ஓகே. புரியுது.
இல்லறத்தில் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி தான் மதுராந்தகத்தில் இருப்பார்.
புரியுது.
உலகத்தில் வேற எங்கேயும் சேவிக்க முடியாத ராமானுஜரை மதுராந்தகம் ஏரிகாத்தராமர் சன்னதியில் மட்டும்தான் சேவிக்கலாம்.
சேவிக்கலாம். ஓகே.
அதனால தான் நிறைய பேருக்கு அது வேதாந்த தேசிகரா ராமானுஜரான கன்ஃபியூஷன் ஆகும்.
ம். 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 புரியுது.
அதனால் அங்கே மட்டும் ramanujar துறவு திருக்கோலத்தில் இருக்க மாட்டார்.
ஓ! Super, super, super.
So இந்த கோவில்களுக்கு போனால் தெய்வத்தை வழிபடுறது மாதிரி நம்ம பிரசாதங்களை அவளுக்கு நிவேதனம் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணி பிரணாம நமஸ்காரங்கள் பண்ணுறது தான் வழி.
ம். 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 Okay, okay.
Thiruvathirai முதலான நாள்களில் போய் சேவிக்கிறது. எந்த நாளில் சேவித்தாலும் விசேஷம்.
ம்.
திருவாதிரைக்குத்தான் முட்டி மோதிரம் போகணுன்ற அவசியம் இல்லை.
ஓகே.
ஆனால் சரி, திருவாதிரை அன்னைக்கு போய் சேவிச்சாலும் விசேஷம்.
Okay, okay, okay. இந்த வருடம் வந்து ramanuja jayanthi எப்போ வர்றது? அதை பற்றி சொன்னீங்கன்னா வழிபாடு செய்வதற்கு வசதியாக இருக்கும்.
சித்திரை திருவாதிரை திருநன்னாள்.
ஓகே.
எனக்கு சட்டுன்னு ஆங்கில தேதி ஞாபகம் இல்லை.
ம்.
தேசமெல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி என்று சுவாமி வேதாந்த தேசிகன் பாடுறார்.
ம். ம். Okay, okay.
அதே மாதிரி சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலை முதலான கிரந்தங்களில் ராமானுஜருடையதான பெருமையை பாடுகிறார்.
Okay. Okay.
சித்திரை மாதம் ஆருத்ரா நட்சத்திரம், Thiruvathirai என்பதான நட்சத்திரம்.
Okay. ஆமாம், ஆமாம்.
நீங்கள் ஒரு சீக்வன்ஸ் கவனிக்கணும்.
ம்.
அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா sankara jayanthi ramanuja jayanthi ஒரே நாளில் வரும்.
ம். ஆமாம்.
மே 2 நினைக்கிறேன் இந்த வருஷம்.
ஆமாம். இந்த வருடம் மே 2.
மே 2 ஞாபகம் வந்துடுது.
ஆமாம், ஆமாம்.
மே 2 சித்திரையில் ஆதிரை நாள்.
ம். Okay, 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 okay.
Chithirai Thiruvathirai மே 2ஆம் தேதி அன்னைக்கு.
Okay, okay, okay.
So ramanujar படத்தை வச்சு வழிபாடு நம்ம செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நம்ம போயிட்டு வரலாம்.
Okay. ம்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு ராமானுஜருடையதான கருணை ரொம்ப முக்கியம். ஆனால் ஆச்சாரியனுடைய கருணை, குருவினுடைய கருணை வேணும்.
ம்.
காரே கருணை ramanuja இல்லையா?
ம்.
குருவினுடைய கிருபை நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டும்.
நிச்சயமா.
அதனால் பிள்ளைகளுக்கு ராமானுஜருடைய வைபவத்தை சொல்லுங்க, ராமானுஜருடைய வைபவத்தை புரிய வைங்க, அவளுக்கு நிறைய விஷயங்களை உணர்த்துங்க நீங்கள்.
ம். ம். ம்.
அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, நிச்சயம். நிச்சயமா.
அதனால் இந்த வருஷம் சித்திரை திருவாதிரை சுவாமி ramanuja jayanthi எல்லா ஊர்கள்லேயும் விசேஷமான.
ம்.
ஸ்ரீபெரும்புதூரில் 10 நாள் பிரம்மாண்டமான உற்சவம், மேலக்கோட்டையில் 10 நாள் பிரம்மாண்டமான உற்சவம் நம்ம நடக்கும்.
ஓகே. ம்.
சாற்று முறைகள்னு சொல்லுவார்.
ம். ம்.
அப்புறம் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூற்றந்தாதி பாடியிருக்கார்.
ஓகே.
சுவாமி தேசிகன் யதிராஜ சப்ததி பாடியிருக்கார்.
ம். ம்.
சுவாமி மணவாள மாமுனிகள் யதிராஜ விம்சதி பாடியிருக்கார்.
ம்.
எல்லா ஆச்சாரியும், எல்லா ஆச்சாரியங்களும் ramanujar இல்லைன்னா சம்பிரதாயம் இல்லையே, அதுதான் விசேஷம்.
புரியுறது, புரியுது, புரியுது.
அதனால் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் சித்திரை திருவாதிரை திருநன்னாள் எல்லாருக்கும் குரு கிருபை கிடைக்கட்டும்னு நானும் ராமானுஜரை வேண்டிக்கிறேன்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. நேயர்களே, சுவாமி ramanujar குறித்து அடிப்படையான கேள்விகளை தான் நான் சுவாமிகள்கிட்ட கேட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வந்து விரிவான தகவல்கள் தேவை இருந்தால் அதை கமெண்ட்டில் மறக்காமல் தெரிவிங்க. சுவாமிகள்கிட்ட கேட்டு உரிய சந்தர்ப்பத்தில் அதுக்கு நான் பதில் பெற்றுத்தரேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நினைக்கிறேன்.
சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.